அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஜட்ஜ் பலராமையா அவரோட கேள்வி பதிலில் நம்பர் 11 அதை பார்க்க போகிறோம். ஆர். மோகன், கும்மிடிப்பூண்டி அந்த ஊர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஐயா, எனக்கு வயது 19 ஆகுது. கடந்த 2 வருஷமாக இருமல், மூச்சு திணறல், மூச்சு விடும்போது கருமுருன்னு மூச்சு இழுக்கும்போது சத்தம் கேட்குது, இழப்பு இருக்குது, சளி இருக்குது. இதற்கு ஏதாவது மருந்து கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்றாரு. அதுக்கு ஜட்ஜு பலராமையா பதில் சொல்கிறாரு. உங்களுக்கு இருக்க நோய் வந்து சுவாச காசம், ஆங்கிலத்தில் அதை ஆஸ்துமான்னு சொல்லுவாங்க. தீர்க்க முடியாத நோய் என்று தெரிந்தும் பிராஞ்சோ ஆஸ்மா என்ற பெரிய பெயர் சொல்லுவார். இதற்கு தினம் சில மாத்திரை விழுங்கச் செய்வார். ஆயுள் உள்ளவரை மாத்திரை சாப்பிட வேண்டும். சில மாதங்கள் அந்த மாத்திரைகளினால் உடல் அசதி, தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி, பசியின்மை இதெல்லாம் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கு நம்ம சித்த மருந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எருக்கம்பூ மொட்டு ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க, கிராம்பு ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க, மிளகு ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து கிராம்பையும் மிளகையும் லேசாக வறுத்து இடித்து தூள் பண்ணிக்கோங்க, பவுட்ரு ஆக்கிக்கோங்க. அதை வந்து கல்வத்தில் போட்டு எருக்க முட்டை சேர்த்து அரைங்க. உதிர்றது மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் வெந்நீர் தெளிச்சுக்கோங்க. நன்றாக அரைச்சிங்க அப்படின்னா நமக்கு ஒரு கெட்டியாகும். அப்போ சுண்டக்காய் அளவு மாத்திரை செய்து உருட்டி பாருங்கள். உருட்டுற பதத்தில் நிழலில் உலர்த்தி வச்சுக்கோங்க. இந்த மாத்திரையை காலை, மாலை, இரவு 3 நேரமும் படுக்கும் முன் ஒரு மாத்திரை பசும்பால் அல்லது வெந்நீரில் சாப்பிடுங்க. அல்லது மாத்திரையை பொடி பண்ணி தேனில் குழப்பி கூட சாப்பிடுங்க. இப்படிலாம் பண்ணிங்கன்னா இந்த நோய் வந்து சில மாதங்களில் கட்டுப்பாடுக்குள்ள வந்துடும். அதாவது மாத்திரை இல்லாமல் இருக்கிற மாதிரி வந்துடும். இது நிரந்தர தீர்வு தான். இருந்தாலும் திருமணமானவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அடிக்கடி ஆண் பெண் சேர்க்கையை குறைச்சிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ இதில் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் அளவு எடுத்து செய்ய சொல்லியிருக்காரு. இது இப்போ வீடியோ பார்க்குறதுல சில பேர் வைத்தியர் இருப்பீங்க, சிலர் வைத்தியர் அல்லாத பல பேர் பார்க்குறீங்க. அவங்கள செய்கிறக்காண்டி தான் கொஞ்சம் சின்ன அளவில் செய்யலான்றேன். இப்போ நம்ம வந்து ஒரு 100 கிராம் இருக்கிற மாதிரி எருக்க முட்டை எடுத்து அது இரும்பு உரலில் போட்டு நல்லா இடிச்சுட்டு, அந்த இடித்து அதில் எருக்க முட்டிலேயே வந்து சாறு இருக்கும். அந்த சாறை போட்டு தான் அரைக்கிறோம். அரைச்சிட்டு அப்புறம் கிராம்பு சேர்க்குறோம், அப்புறம் மிளகு சேர்க்குறோம். சேர்த்து அரைச்சிட்டு மறுபடியும் மிக்சி ஜாரில் கொஞ்சம் அரைச்சி கெட்டி பதத்துக்கு வந்ததும் கையில் உருட்டி பார்க்குற பதத்தில் சுண்டைக்காய் அளவு அதை முழுங்குற மாதிரி இருக்கணும். பெருசாக காய வச்சிடாதீங்க. ஓரளவுக்கு பச்சை பட்டாணியோட கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி அப்படி போட்டு உருட்டி காய வைக்க, நிழல்ல, வெயிலில் காய வைக்கக்கூடாது. இதில் என்ன பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னா, இந்த 3 பொருளுமே சம அளவு எடுக்கணும்னு போட்டிருக்கு. நம்ம ஆர்வ கோளாறில் அதிகமாக எடுத்துட்டோம் அப்படின்னா அன்னைக்கே வந்து அதை மருந்தாக்கணும். கொஞ்சம் அளவில் செஞ்சோம் அப்படின்னா 1 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே மாத்திரை உருட்டி போட்டுடலாம். அவர் சொன்ன மாதிரி 10 10 கிராம் எடுத்து செஞ்சால். இப்போ நம்ம வைத்தியர்ன்றனால நம்ம கஸ்டமர்ஸ், அதை வாடிக்கையாளர் கொடுக்குறக்காண்டி அவங்களுக்கு சிலது செய்ய வேண்டியதாக இருக்குது அதிகமாக. அதனால பண்ணியிருக்கோம். கொஞ்சம் 300 கிராம் கிட்ட செஞ்சாச்சு. இது பகலில் அரைக்கிறோம், ஒரு 3 மணி நேரம் அரைக்கிறோம். அரைச்சதுக்கப்புறம் இதை இன்றைக்கு, அதாவது எவ்வளோ சீக்கிரம் அந்த ஈரம் காயுமோ அதுக்கு முன்னாடி செய்யணும், உருட்டி போடணும். 2-3 பேர் சேர்ந்து வேலை பார்த்தா சீக்கிரம் பண்ணிடலாம். ஒரே ஒரு நபர் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அளவில் செஞ்சுக்கோங்க. வைத்தியர்கள் வந்து இதுக்கு அரைக்கிறதுக்கு வெந்நீருக்கு பதிலாக ஓமத்தீநீர், சோம்பு தீநீர் அல்லது ரோஜாப்பூ அதாவது அரக்கு குலாப் அப்படின்னுவாங்க, அதில் பன்னீர், இது 3ல் எதுனாலும் பயன்படுத்தலாம். ஆஸ்மா சம்மந்தப்பட்டதும் குடல் சம்மந்தப்பட்ட நோயோடு சேர்ந்தது தான். குடல் நல்லா இருந்தால் தான் நுரையீரல் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு ஜீரண சக்தி நல்லா இருக்கணும், வயிற்று சம்மந்தப்பட்ட உபாதைகள் இருக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு மேற்படி ஓமத்தீ நீரோ சோம்பு தீநீரோ அல்லது பன்னீரோ சேர்த்து அரைச்சிக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சம் சிறுக சிறுக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அந்த கல்வத்தில் ஒட்டி ஒட்டாத மாதிரி திரண்டு வரணும் மாத்திரைக்கு, அந்த பதத்து வரைக்கும் செய்யணும். இப்போ கல்வம் இல்லாதவங்க வீட்டில் வந்து அந்த அம்மிக்கல் இருக்கும், அதில் கூட போட்டு இது மூணையும் சேர்த்து அரைச்சி மாத்திரையாக பண்ணலாம். கல்வம் இருக்கிறவங்க அது பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொடியை சேர்க்கணும். மொத்தமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த பூவில் இருக்கக்கூடிய அந்த ஈரம், நம்ம சேர்க்குற தண்ணி எல்லாம் சேர்ந்து துவையல் பதத்துக்கு வந்துடும். துவையல் பதத்துக்கு வந்தோம்னா அரைக்கும்போது அரைப்படாது. அதனால் குறிப்பிட்ட அளவு அதில் அந்த நீர்த்தன்மை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. அப்படி வச்சு நல்லா அரைச்சிட்டு அது அன்றைக்கே வந்து உருட்டி காய போடணும். ஒரு மாத்திரை இன்னொரு மாத்திரையை ஒட்டக்கூடாது. 4-5 தட்டுகள் எடுத்து வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு உருட்டி உருட்டி நம்ம அந்த ஷேப்பில் ஒரே ஷேப்பாக இருக்கிற மாதிரி உருட்டி உருட்டி போடணும். இந்த மாத்திரை உருட்டி போடுறது தட்டில் வச்சு ஃபேன் காற்று நல்லா ஆற விடுங்க. 24 மணி நேரம் நல்லா காயணும். நல்லா காஞ்சிருச்சான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு மாத்திரையை நல்லா கையில் நசுக்கி பாருங்கள். கையில் நசுக்குன்னா உடையக்கூடாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி ஒரு மாத்திரையை உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே ஈரம் இல்லாமல் இருக்கணும். அந்த பதத்தில் ஒரு டப்பாவில் இதை எடுத்து போட்டு அதுக்குள்ளே வந்து காட்டன் இருக்குல்ல, பஞ்சு, பருத்தி பஞ்சு, அது கையில் ஒரு உருண்டை மாதிரி சுற்றி அதுக்குள்ளே போட்டுருங்க.
அதில் ஏதாவது ஈரப்பதம் இருந்தாலும் அந்த தெரிஞ்சும் தெரியாமல் ஈரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பஞ்சு வந்து அதை கிரகிச்சிடும். இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வேணும் போது அந்த மாத்திரையை எடுத்து பயன்படுத்துங்க. இந்த மாத்திரைக்கு ஆயில் வந்து ஒரு வருடம், ஒரு வருடத்துக்குள்ளே பயன்படுத்தணும். அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த மருந்துக்கு பயன்படுத்துகிற 3 பொருளும் 365 நாளும் கிடைக்கிற பொருள். கிராம்பு கிடைக்கும், மிளகு கிடைக்கும், எருக்க மொட்டும் கிடைக்கும். நம்ம ஆடியன்ஸில் சிலர் கேட்பீங்க, வெள்ளருக்க மொட்டில் செய்யலாமா அப்படின்னு. தாராளமாக செய்யலாம். வெள்ளருக்க மொட்டு கிடச்சி அப்படின்னா இதே பாகத்தை செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா வேலை செய்யும். சாதாரண எருக்க மொட்டில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். விரும்புகிறவங்க வெள்ளருக்க மொட்டு கிடைச்சா அதில் கூட செய்யலாம். பொதுவாக ஆரம்பத்தில் செய்யும்போது குறைந்த அளவு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த மாத்திரை செஞ்சு செஞ்சு பழகி கைவல்யமானதும் நீங்கள் அதை அளவை கூட்டி செஞ்சுக்கலாம். இந்த மாத்திரை உருட்டுறது தான் அடுத்து வர வீடியோவில். இந்த வீடியோ தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. இதோட என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன். மருந்து விரும்புகிறவங்க இந்த பாகத்தை பார்த்து செஞ்சு பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.